அரசியலுக்கு ஒரு நெளிவுத்தன்மை வேணும்னு சொல்லிட்டு ஜெயக்குமார் அவர்கள் சில கருத்துக்களை சொல்றாரு.
அதெல்லாம் தேவையில்லை.
அந்த நெளிவுத்தன்மையா நீங்க எதை பாக்குறீங்க?
எது எதுக்கு நெளிவுத்தன்மை வேணும்? நெளிவுத்தன்மை தரையில படுத்துக்கிறதா சாஷ்டாங்கமா நெளிவுத்தன்மையா? அதெல்லாம் நெளிவுத்தன்மை கிடையாது. எதுக்கு நெளிவுத்தன்மை?
யாரை குறி யாரை குறிப்பிட்டு சொல்றீங்க?
நீங்க கேட்ட நெளிவுத்தன்மைக்கு சொன்ன யார் பதில் சொன்னாங்களோ அவங்ககிட்ட கேளுங்க. தரையில சாஷ்டாங்கமா படுத்துக்கிறது நெளிவுத்தன்மைனா அது நெளிவுத்தன்மை இல்லை. அரசியலை பொறுத்தவரை அன்பு பாசம் இருக்கணும், எல்லா மக்களையும் சமமா நடத்தணும். இதுதான் அரசியல்வாதிக்கு இருக்கக்கூடிய அடிப்படை தகுதி. இந்த நெளிவுத்தன்மைனா அட்ஜஸ்ட்மெண்ட் பாலிடிக்ஸ். இன்னைக்கு இந்த கூட்டணி, நாளைக்கு அந்த கூட்டணி, நாளைக்கு பெல்ட் அடிச்சு இந்த கூட்டணி. பாட்டாளி மக்கள் கட்சி வீட்டுக்கு வெளியே காத்திருக்கலையே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வீட்டுக்கு வெளியே ரூம் போட்டு நான்கு முன்னாள் அமைச்சர்கள் வீட்டுக்கு வெளியே உட்கார்ந்தாங்க. இன்னைக்கு பாட்டாளி மக்கள் கட்சி முடிவெடுத்து நம்முடைய கூட்டணிக்கு வந்த பிறகு என்ன சொல்றாங்க? ஓ, பாட்டாளி மக்கள் கட்சி இப்படி அப்படின்னு. கேவலமா இல்லையா அந்த மாதிரி பேசுறதுக்குன்னா? இந்த மாதிரி அரசியல்ல நான் நெளிவுத்தன்மை அரசியலாங்கண்ணா அது.
பட் அந்த காத்திருப்புக்கும் விண்டோக்கள் திறந்திருக்கு அப்படின்னு சொன்னதுக்கும் என்ன வித்தியாசம்?
நாங்கள் எப்போதும் தெளிவாக இருக்கின்றோம். பாரத பிரதமரை ஏத்துக்கணும், எங்களுடைய விஷன் அண்ட் கொள்கையை ஏத்துக்கணும், இந்தியாவை பலப்படுத்துவதற்கு கூட்டணியா இருக்கணும். டிடிவி அண்ணன் ஏத்துக்கிட்டார், உள்ள இருக்காங்க. ஓபிஎஸ் அண்ணன் ஏத்துக்கிட்டாங்க, உள்ள இருக்காங்க கூட்டணியில. டாக்டர் ஐயா நீ கூட்டணியில முக்கியமா அங்கம் வகிக்கிறாங்க இந்திய அளவுல. அதனால் நான் சொல்ல என்ன தவறுங்கன்னா சாதிச்சு காட்டியிருக்கோம்ல.